ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம தக்காளி தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் 1/4 கிலோ தக்காளி எடுத்து வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயம், தேவையான அளவு பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை. ஃபஸ்ட்டு தக்காளி தொக்கு செய்கிறதுக்கு ஒரு மசால் ஒன்று நம்ம அரைக்கலாம். அதுக்கு இது என்னென்ன தேவைன்றதை இப்போ நான் சொல்கிறேன். பெருங்காயம், கட்டி பெருங்காயம் கொஞ்சம். தக்காளி தொக்கு செய்கிறதுக்கு இந்த மசால் வந்து நம்ம ஃப்ரை பண்ணி பொடி பண்ணி போட்டால் அந்த தக்காளி தொக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு பெருங்காயம் கொஞ்சம், வர கொத்தமல்லி கொஞ்சம், வெந்தயம், கடுகு, 1/4 கிலோ தக்காளிக்கு தேவையான வரமிளகாய். இது எல்லாத்தையும் இப்போ லைட்டாக ரோஸ்ட் பண்ணிவிட்டு பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இதில் நான் என்னென்ன போட்டேன்றதை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். நான் இதெல்லாம் 1/4 கிலோ தக்காளிக்கு தேவையான அளவு நான் போட்டிருக்கிறேன். நான் எல்லாமே ஒவ்வொரு ஸ்பூன் நீங்கள் அளவு வச்சுக்கோங்க 1/4 கிலோ தக்காளிக்கு. இந்த தக்காளி தொக்குக்கு இந்த பொடி தான் ரொம்ப ஸ்பெஷல். இதில் டேஸ்ட்டு கொடுக்கும் நல்லா. இதே மாதிரி நீங்களும் அரைச்சி செஞ்சு பாருங்கள், உண்மையிலே ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். திருப்ப திருப்ப நீங்கள் செய்வீங்க அடிக்கடி இதை. குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு லஞ்சுக்கு நீங்கள் இதை வந்து இப்போ தக்காளி தொக்கு பண்ணி நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் தேவைப்படுறப்ப நீங்கள் வந்து அவசரம் ஆஃபீஸ்க்கு வேலைக்கு போகிறவங்கெல்லாம் செய்ய முடியாது. அவங்கெல்லாம் செஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டாக்கா ஸ்டோர் பண்ணி எப்போ தேவையோ அப்போ சாதம் மட்டும் வச்சு கலரி எடுத்துகிட்டு போகலாம். இந்த அளவு வறுத்துக்கிட்டால் போதும், வாசம் நல்லா வருது. இதை ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா ஆறின பின்னாடி நான் பொடி பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், நான் பொடி பண்ணிட்டேன். இந்த மாதிரி தான் இருக்கும் பொடி. நான் 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் காஞ்சதும் பூண்டு கொஞ்சம் போட்டுக்கலாம். பூண்டு லைட்டாக வதங்கினதும் வெங்காயம், அது கூடவே கருவேப்பிலை. வெங்காயம் நல்லா வதங்கணும். வதங்கின பின்னாடி தக்காளி போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தக்காளியை சேர்த்துக்கலாம்.
கொஞ்சமாக மஞ்சத்தூள், கல்லுப்பு தேவையான அளவு. ஒரு 10 மினிட்ஸ் ஆகும் தக்காளி நல்லா வதங்கிறதுக்கு. லாஸ்ட்டாக தான் அந்த பொடியை சேர்த்து நம்ம கலரி இறக்கணும். நான் மிளகா தூளெல்லாம் எதுவுமே ஆட் பண்ணலை ஃப்ரெண்ட்ஸ். நான் மிளகாவா வரமிளகாவாக தான் போட்டிருக்கிறேன். அதுதான் டேஸ்ட் நல்லாயிருக்கும் இதுக்கு. கொஞ்ச நேரம் இதை மூடி வைக்கலாம். நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்துக்கோங்க. நல்லா ரெட்டிஸாக இருக்கிற மாதிரி. பெரிய பெரிய தக்காளியாக இருந்தாலும் சரி, சின்னதாக இருந்தாலும் சரி, நல்லா பழுத்திருக்கணும் தக்காளி. அப்போ தான் வந்து தொக்குக்கு நல்லாயிருக்கும். இது இன்னும் நல்லா கொஞ்சம் சுண்டணும், தண்ணி இருக்குது, இன்னும் பாதி வேகணும். வெயிட் பண்ணி பார்க்கலாம். நல்லா வதங்கிடுச்சு தக்காளி. வேலைக்கு போகிறவங்கெல்லாம் இது மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வேலைக்கு போகிறப்ப அவசர அவசரமாக காலையில் எந்திரிச்சு ஏதாச்சும் செய்யணுன்றப்ப உங்களுக்கு முடியலன்ற டைமில் இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இந்த தொக்கு. இப்போ நான் இதை வந்து தக்காளியில் ஆட் பண்ணுறேன். பொடி நான் ஆட் பண்ணிட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் போட்டு பொடியை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இப்போ தொக்கு பாருங்கள் எப்படி கலர்ஃபுல்லாக இருக்குது. கலரே சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். நல்லா பொடி போட்ட பின்னாடி அந்த ஸ்மெல்லே உங்களுக்கு வந்து வாசம் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் இதை வந்து 1 வீக் கூட ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாம், என்ன ஆகாது. சாதம் மட்டும் நீங்கள் வந்து வச்சு குக்கரில் வச்சாலையும் சரி, வடித்தாலையும் சரி, உதிரி உதிரியாக இருக்கணும் சாதம். சாதம் மட்டும் செஞ்சு நீங்கள் இதில் போட்டு ஆட் பண்ணி கலந்து நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம் ஆஃபீஸ்க்கு. ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தா அவங்களுக்கும் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக இந்த பொடி தான் இதுக்கு வந்து ரொம்ப முக்கியமானது. நான் என்ன சொன்னனோ, என்னென்னலாம் அதில் ஆட் பண்ணணும், அதை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதே மெத்தடில் நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள். அவ்வளோதான். இது நான் லாஸ்ட்டாக கொத்தமல்லி போட்டு இறக்கிடுறேன்.
தொக்கு முடிச்சிட்டேங்க, முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். இப்போ இதில் நான் வந்து தேவையான அளவு மட்டும் நான் எடுத்து சாதம் போட்டு கலரி காமிக்கிறேன். கொஞ்சமாக தொக்கு தேவையான அளவு மட்டும் வச்சுருக்கேன். இதில் சாதம் கொஞ்சம் போட்டு பாருங்க, நான் ஒரு ஆளுக்கு தேவையான சாதம் போட்டு கலரிட்டேன். இதை வந்து லஞ்ச் பாக்ஸில் நீங்கள் போட்டு இது கூட அப்பளம் வறுத்து வச்சு சாப்பிட்டா செம சூப்பராக இருக்குங்க. நான் சாதம் போட்டு கலரி வச்சுட்டேங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எதையும் ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் நான் எப்படி செஞ்சேன்னு உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள்.